Kanyakumari மாவட்டம் களியக்காவிளை அருகே கோழிவிளை பகுதியில் டாஸ்மாக் கடைக்கு பூட்டு போடும் போராட்டத்தில் காங்கிரஸ் கட்சியினர் ஈடுபட்டுள்ளனர். இதுகுறித்து நமது செய்தியாளர் ரமேஷ்குமார் வழங்கும் கூடுதல் தகவல்களை கேட்கலாம்.
நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்த அளவில்
ரமேஷ்குமார், இது குறித்த கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
இந்த போராட்டம் என்பது நடைபெற்று நிச்சயமாக கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை அருகே கோழிவிளை பகுதியில் தான் இந்த போராட்டம் என்பது தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. கோழிவிளை பகுதியில் அரசு டாஸ்மாக் கடையும் அதே போன்று அதற்கு சொந்தமான ஒரு பாரும் இந்த பகுதியில் செயல்பட்டு வருகிறது. இந்த பாரும் சரிதான், அதே போன்று இந்த மதுக்கடையினால் இந்த பகுதி மக்கள் மிகப்பெரிய ஒரு பாதிப்புக்குள் ஆகியிருப்பதால் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். அதேபோன்று இந்த பகுதிகளில் பள்ளி கல்லூரிகள் அதிகம் இருக்கும் நிலையில் இந்த பகுதி வழியாக பள்ளி கல்லூரி மாணவிகள் செல்லும் பொழுதும் அவர்களுக்கு இந்த குடிமகன்கள் அவ்வப்போது தொந்தரவு கொடுப்பதாகவும் இவர்கள் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். ஏற்கனவே இந்த கடையை அப்புறப்படுத்த வேண்டும் என இந்த பகுதி மக்கள் பல கட்ட போராட்டங்களை நடத்திய பின்னும் இதுவரையிலும் அரசு எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்று கூறப்படுகிறது. அந்த நிலையில் இன்றைய தினம் காங்கிரஸ் இந்த கடையும் சரிதான், அதுபோன்று மதுபான பாரையும் பூட்டு போடும் போராட்டத்தில் தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த காட்சியை தான் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். திரளான பொதுமக்களும் இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்றனர். அதே போன்று இந்த பகுதி வழியாக வந்து கொண்டிருக்கும் அரசு பேருந்தையும் சிறைப்பிடிக்கும் ஒரு காட்சியை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். மேலும் இந்த பகுதியை சேர்ந்த ஏராளமான பெண்கள் இந்த போராட்டத்தில் தன்னிச்சையாக கலந்து கொண்டிருக்கின்றனர். அந்த காட்சிகளை பார்க்கலாம். தொடர்ச்சியாக இந்த பகுதி மக்கள் தொடர்ச்சியாக ஒரு அவர்கள் இந்த போராட்டம் தொடர்பாகவும் சரிதான், அதே போன்று ஏற்கனவே பல முறை இந்த கடைகளை மூட கோரிக்கை விடுத்ததை தொடர்ந்து அவர்கள் அரசு எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என்ற ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கின்றனர். நம்மோடு
வணக்கம். உங்க கோரிக்கை நம்ம சொல்லுங்க.
எங்களுக்கு அவ்வளவு கஷ்டம். அதனால இவங்க சொல்ல எந்த கோரிக்கையை எங்களால ஏற்றுக்கொள்ள முடியாது. எங்க கோரிக்கையை அரசாங்கம் ஏற்றுக்கொண்டு எங்களுக்கு எங்க கோரிக்கையை ஏற்றுக்கொள்ள
இந்த மதுக்கடையால் இந்த பகுதியில் இருக்கும் பெண்களுக்கு ஒரு பாதுகாப்பு இல்லாத ஒரு நிலை நீடித்து வருவதாக இந்த மக்கள் தெரிவிக்கின்றனர். மேலும் கேட்போம். சார் வணக்கம், இந்த போராட்டத்துக்கு காரணத்தை சொல்லுங்க சார்.
பெண்கள் இந்த ரோட்டில் தனியாக நடந்து போக வேண்டும்.
இந்த டாஸ்மார்க் ஆனது
பாதுகாப்பு கிடையாது, இந்த ரோட்ல பாதுகாப்பு இல்லை.
கோழிவிளை ஜங்ஷனில் இருக்கின்ற டாஸ்மாக் 12 ஆண்டுகளாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. இப்போ சமீப காலங்களாக 4-5 மாதமாக தொடர் தொடர் கலவரங்கள், பிரச்சனைகள். இங்கு ஒரு கொலை 20 நாட்கள் முன் இந்த பகுதியில் ஒரு கொலை சம்பவம் நடந்திருக்கிறது. மட்டுமல்ல, இதன் பக்கத்தில் 50 மீட்டருக்குள்.